அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் 28ஆம் தேதி மே 2025 புதன்கிழமை, விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 14ஆம் திருநாள், மிருகசீரிஷ நட்சத்திரம், ரிஷபராசி, த்விதீயை திதி வளர்பிறை, துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம். அதுலேயுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதன், சூரியன், சந்திரன் மூணுமே வந்து ரிஷபத்தில் உட்கார்ந்து இருக்கிறது, நேரடி பார்வையில் விருச்சிகத்தை பார்க்கிறது. திரிகோணத்தில் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய், சனி, சுக்கிரன் வக்ரம், அதோட திரிகோணம் விருச்சிகம் அடி வாங்குறது. அதனால இன்றைய நாள் மெயினாக வந்து நிறைய இடங்கள்ல அதிகப்படியான மழை பெய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட இன்னொரு 2 நாளைக்கு இப்படிதான் இருக்கும் எல்லா இடத்துலையுமே. அது கொங்கு மண்டலம், ஸ்பெசிஃபிக்காக கோயம்புத்தூர், நார்த் இந்தியாவில் மும்பை, இந்த மாதிரி இடங்கள்ல ரொம்ப அதிகப்படியான பாதிப்புகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு கேட்டால் கடகத்துக்கு அற்புதமா இருக்கு. கடகத்துக்கு நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேஷத்துக்கு ரொம்ப அருமையா இருக்கு. பணங்காசு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வரன் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னா ரிஷபம், Magaram, அதுக்கப்புறம் Kanni. யாருக்கெல்லாம் இன்றைய நாள் கொஞ்சம் எடுத்த காரியங்கள்ல நிதானமாக செய்தால் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும் அப்படின்னு சொன்னா மீனம், Kadagam, விருச்சிகம்.
மெயினாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்தையுமே பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். ஆனால் பொறுமையாக இருந்தால் எல்லா விஷயத்தையுமே ஈஸியாக ஜெயிக்க முடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்ல பார்த்தீங்கன்னா துலாம், மிதுனம், கும்பம். தனுசுக்கும் சிம்மத்திற்கும் எல்லாத்துலேயுமே நீங்க புது விஷயத்த கத்துக்கக்கூடிய ஆர்வம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் வேகம் தெரியும். சொல்லக்கூடிய விஷயத்த கட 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 கடன்னு சொல்லி முடிச்சிடணுங்கிற ஒரு உத்வேகம் இருக்கும். எந்த அளவுக்கு நம்ம உண்மையை பேசுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லதுன்னு தோணும். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் செய்வீங்க. மெயினா ஆண்களால் இன்றைய நாள் பணவரவுகள் தாராளமா இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. முருகப்பெருமான மனசார வணங்குங்க. ராசியா நிறம் லைட் பிரவுன் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்கள்ல வெற்றி, பயங்கர சுறுசுறுப்பா இருப்பீங்க. எதையும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. நல்ல பிளானிங், ஸ்ட்ராட்டஜைசிங் அருமையா ஓடும். பொருளாதாரத்துல அபாரமான மேன்மை, குடுக்கல் வாங்கல்ல பெரிய சக்சஸ், நினைச்ச காரியங்கள் எல்லாமே சக்சஸ். இந்த மாதிரி ஒரு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படுது. ரொம்ப முக்கியமான வழிபாடுகள்ல விஸ்வநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக முக்கியமான விரயங்கள், வீட்டுல பெரியவங்களுக்காக விரயங்கள் ஏற்படலாம். தொலைதூர பிரயாணங்கள் ஏற்படலாம். ரொம்ப நாளா இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, அது பண பிரச்சனையா இருக்கலாம், வாக்குவாதமா இருக்கலாம், குடும்பத்தை சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனையா இருந்தால் இதெல்லாம் இன்றைய நாள் கொஞ்சம் ஓயக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அருமையான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி இந்த கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 11ஆம் இடம், 11ஆம் இடத்துல இந்த மாதிரி அருமையான கிரக சேர்க்கைகள் இருக்குன்னாவே பெரிய ஏற்றம் தான். பொதுவாகவே இந்த மாதிரி நாட்கள்ல நல்ல தாராளமான பண வரவுகள், நண்பர்கள் மூலியமான முதலீடுகள், முக்கியமான கையெழுத்து, பேச்சு, பிஸ்னஸ் இதெல்லாமே ரொம்ப பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். நீங்க நம்பின்னு தான் போறோம். இந்த நாள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கும். ஏரி காத்த ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கருண் சிவப்பு நிறம். சிம்ம ராசி அந்த சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள் சொல்லலாம். ஏன்னா தொழில் ஸ்தானத்துல இவ்வளவு கிரகங்கள் உட்கார்ந்து இருக்கிறது பெரிய ஏற்றம். தொழில சின்ன சின்ன பிரச்சனை, டென்ஷன் எல்லாம் இருக்கும். ஆனா அதுவும் தாண்டி நீங்க ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமா இருக்கு.
மெயினாக வந்து இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பழனி முருகனை மனசார வணங்கிட்டு எந்த விஷயத்தை பண்ணாலும் பெரிய ஏற்றம் இருக்கும். குடும்பத்துல ரொம்ப முக்கியமா ஒரு நபருக்கு இன்றைய நாள் உடல்நிலைகள் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்ஃபேக்ட் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் வந்து ஒரு ஆதிக்க மனப்பான்மை மனசுல அதிகமாக உருவாகும். ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, ஏன் நம்ம பண்ணக்கூடாது, ஏன் நம்ம ஏன் பண்ணக்கூடாது இதை அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் கொடுக்கும். ஒரு சில இடங்கள்ல அண்ணன் தம்பிகள் மூலியமா இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், சண்டைகள் இதெல்லாம் ஓரளவுக்கு செட்டில் ஆகும். நிறைய பேருக்கு புது விஷயத்தை கத்துக்கணும், ரிசர்ச், இது கெமிக்கல், இதெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியா இருக்கும். இதெல்லாத்தையும் எப்படியா உட்காந்து பண்ணி முடிச்சிருவீங்க. அமோகமான நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் பிங்க் நிறம். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்தில் இந்த மாதிரி கிரக சஞ்சாரங்கள் இருக்குன்னா வயிறு உபாதைகள், நிறைய பேருக்கு அடிவயிறு, குடல் இறக்கம், சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மோஷன், இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். மெயினாக எப்பெல்லாம் இந்த அமாவாசை யோகத்துல மாட்டின்னு இருக்கக்கூடிய சந்திரன், அதுவும் சனி பார்வையில் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஃபுட்ல ரொம்ப கவனமா இருக்கணும். பணம் காசு கொடுத்தா திரும்பி வராது. அதே மாதிரி பெண்கள்கிட்ட பேசும்போதும் கவனமா இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தாமோதரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. எல்லாமே என்னை நோக்கி பாயும் தோட்டா அப்படிங்கிற மாதிரி உங்களை நோக்கி தான் எல்லா பிரச்சனையும் வரும். எல்லா சந்தோஷமும் உங்களை நோக்கி தான் வரும். அதை எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய ஸ்தானமும் உங்களை நோக்கி தான் வரும். மெயினாக நிறைய இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளோட இருக்கப்படுறது முடிய போகுது. விருச்சிகத்துக்கு இந்நாளோட பிரச்சனை முடிஞ்சுது. மறுபடியும் பெருசாக பாதிப்புகள் கொடுக்காது. தைரியமா இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கல்யாண வெங்கட்ரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விவேகமாக இருந்து எல்லா காரியத்தையும் செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரே விஷயத்த 2 தடவை 3 தடவை பண்ணாலும் அது ஜெயிச்சிடலாங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். சின்ன சின்ன போராட்டங்கள் வாழ்க்கையில எல்லாமே இங்க இருக்கு. எல்லாருக்குமே ஏதோ ஒரு போராட்டம் இருந்துன்னு தான் இருக்கும். இன்றைய நாள் வந்து உங்களுக்கு வெற்றியே வந்து உங்களுடைய விடாமுயற்சி தான். அபாரமான வெற்றி. நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும், நிறைய பேருக்கு ப்ரமோஷன், நிறைய பேருக்கு ஆர்டர், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மகர ராசி இந்த மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழந்தைகளுடைய ஹெல்த்ல அக்கறை காட்ட வேண்டிய நாள். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல அக்கறை காட்டணும். உங்க ஹெல்த் ஃபர்ஸ்ட் பார்த்துக்கணும். ஏன்னா இந்த மாதிரி இருந்ததுன்னா உடம்பு ஹீட் ஆகிறது, நோய் எதிர்ப்பு சக்தி கம்மி ஆகிறதுனால கை கால்லாம் வலிக்கிறது, சில பேர் கண்ணு பாதைகள் கொடுக்கறது. சம்டைம்ஸ் நம்ம வேண்டாம்னு தெரிஞ்சும் எங்கேயாவது கொண்டு போய் பணத்தை இன்வெஸ்ட் பண்றது, அதை போய் அங்கே லாக் ஆகி உட்காந்துக்கிறது, இந்த மாதிரிலாம் நடக்கிற வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் கவனம் காக்கணும். நிறைய பேருக்கு வீடு, மனை, வாகனங்கள் வாங்கும்போது தயவுசெய்து பத்திரங்களை நல்லா செக் பண்ணிட்டு பண்றது பெட்டர். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை நிமித்தமா, தொழில் நிமித்தமா, வியாபார நிமித்தமா, பண நிமித்தமா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக ஓரளவுக்கு செட்டில் ஆகும். சூப்பரா உடனே செட்டில் ஆகிடும்னு சொல்ல முடியாது. ஆனா கும்பத்துல பிறந்த யாரா இருந்தாலும் சரி, கொஞ்சம் நம்ம கவனமா இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகள், மனக்கசப்புகள், சிக்கல்கள், ஏதாவது ஒரு குடைச்சல் இருந்துட்டு இருக்கும். மெயினா அதை நீங்க பார்த்துட்டா போதும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசி நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகரிக்க வேண்டும். எந்த விஷயத்துலையுமே விட்டு கொடுக்கணும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரு எண்ணம், கோபம், தேவையில்லாம விஷயங்கள். மெயினா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு வேகம் இருக்கும் மனசுல. இது முடிச்சே ஆகணும், இது செஞ்சே ஆகணுங்கிற ஒரு எண்ணம் வரும். அந்த எண்ணம் வந்து உங்களை நிறைய நல்ல விஷயங்களை செய்ய வைக்கும். அட் the same time சனியின் பார்வை இருக்கனால வண்டி வாகனங்கள்ல கொஞ்சம் கவனமா போகணும். சில பேருக்கு கழுத்து வலி, சில பேருக்கு கண் உபாதைகள், இந்த மாதிரிலாம் வந்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய நல்ல விஷயங்கள் மட்டும் நடக்கும்னு நம்பலாம். ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். சரி, இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலையுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.